Salem மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News Today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி அழகாபுரம் தங்கதுரை தலைமையில் சேலம் ரெட்டிப்பட்டி தனியார் விடுதியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனர் வேல்முருகன் தலைமையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கூறும் பொழுது, ஆளும் கட்சியில் பத்து கோரிக்கைகள் முன்வைத்தால் மூன்று கோரிக்கைகள் தான் நிறைவேற்றப்படுகிறது. மற்ற கோரிக்கைகள் நிலுவையில் உள்ளது. அதற்கும் போராட்டங்கள் வாயிலாகவும் அரசிடம் வலியுறுத்தி வருகிறோம். இட ஒதுக்கீட்டிற்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு மட்டும்தான் தேர்வு. சமூக நீதி என்று மேடைக்கு மேடை பேசும் முதல்வர் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றால் அனைத்து மக்களுக்கும் சம நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறினார்.
அறிவிச்சு ரொம்ப அடிமாட்டு விலைக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறான், வாங்கிட்டு ஓடி போங்க அப்படின்றாங்க. அது கூடாது. அவர்களெல்லாம் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் அந்த நிறுவனனுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உழைத்திருக்கிறார்கள். தங்கள் ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி. ஆதலால் அவர்களை யாரையும் ஆட்பறிப்பு செய்யக்கூடாது. அனைவரும் நிரந்தர வேலையிலே அந்த நிறுவனம் வைக்க வேண்டும். அவுட் சோர்சிங் முறையில் வெளி மாவட்டம் வெளி மாநிலங்களிலிருந்து அது உற்பத்திக்கான பணிகளை செய்கின்றார்கள். அதை நம்முடைய தொழில்துறை அமைச்சரும் தொழிலாளர் துறை அமைச்சரும் தடுத்து நிறுத்தி இந்த தொழிலாளர்கள் வாழ்க்கையை ஒளியேற்ற வேண்டும் என்று சட்டமன்றத்தில் மூன்று கவனஈர்ப்பு தீர்மானம் தந்திருக்கிறேன். ஒன்று முதலமைச்சருக்கு, ஒன்று தொழில்துறை அமைச்சருக்கு, ரெண்டு மூன்றாவது தொழிலாளர் துறை அமைச்சருக்கு. இங்கே அருமை சகோதரர் தங்கம் அவர்களும் இந்த தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக இன்னொரு தங்கம் அவர்களும் வந்தார்கள். அவர்களை நேரடியாக நான் தொழிலாளர் துறை அமைச்சரோடு அழைத்து சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு, அதேபோன்று இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திருமதி பிருந்தாதேவி அவர்களை தொடர்பு கொண்டு இந்த தொழிலாளர்களை எக்காரணத்தை கொண்டு பழிவாங்க விடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு இருக்கிறது. அப்படி ஒருவேளை அவன் அடம்பிடித்தால் இந்த தொழிலாளர் தோழர்களோடு நேரடியான பேச்சுவார்த்தை நடத்தி இடைத்தரகர் இல்லாமல் இவர் ஒவ்வொரு ஒருவருக்கும் குறைந்தபட்சம் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு குறையாமல் ஒரு இழப்பீட்டுத் தொகையை பெற்றுத்தர உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும், தொழிலாளர் துறை அமைச்சர் முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். இதற்காக மூன்று சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானங்களை தந்திருக்கிறேன். ஆனால் இவ்வளவு தந்தும் இவ்வளவு மூன்று அமைச்சர்களோடும் முதலமைச்சரோடு நான் பேசியும் தொழிலாளர் துறை அமைச்சரோடு பேச்சுவார்த்தை நடத்தியும் தொழில்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு திரு ராஜா அவர்களிடம் தனிப்பட்ட முறையில் நான் அவரை சந்தித்து அவரோடு அரை மணி நேரம் நான் இதை குறித்து பேசியிருக்கிறேன். ஆனால் இவ்வளவு பேசிய பிறகும் அந்த நிறுவனத்தில் இருக்கிற ஒரு பொது மேலாளர் தன்னுடைய தனிப்பட்ட ஈகோவின் காரணமாக இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களை அந்த நிறுவனத்திலிருந்து வெளியேற்றுவதில் குறியாக இருக்கிறார். இதை ஒரு காலத்திலும் அனுமதிக்க முடியாது. இவர்களுடைய தொழிலாளர் விருப்பத்திற்கு மாறாக அந்த நிறுவனம் நடந்து கொள்வது என்று சொன்னால் எப்படி பல பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி என்எல்சி, கடலூர் சிப்காட் போன்ற மிகப்பெரிய போராட்டங்களை என் தலைமையில் முன்னெடுக்கிறனோ அதே மாதிரி இங்கே இந்த இரண்டு தங்கம் வைரங்களை எல்லாம் உள்ளடக்கிய இந்த தொழிலாளர் தோழரோடு சேர்ந்து இந்த நிறுவனத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நானே நேரடியாக தலைமையேற்று நடத்துவேன் என்று அந்த நிறுவனத்துக்கு எச்சரிக்கை செய்கிறேன்.
கருத்துக்கள் இருந்தாலும் அவர் தமிழீழ தேசிய தலைவரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர். நானும் தமிழீழ தேசிய தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒருவன். அந்த ஒரு காரணத்திற்காக நான் நாகரிகம் கருதி அவர் என் கட்சிக்கும் என் கொள்கைக்கும் நான் ஏற்றுக்கொண்ட கருத்திலுக்கும் நேர் எதிரான பல விடயங்களை பேசி வருகிறார். நான் ஒரு நட்பு நட்பின் அடிப்படையிலும் நாகரிகம் கருதியும் நான் அதிலிருந்து கடந்து செல்ல விரும்புகிறேன் என்பதை எனது அருமை பத்திரிகை நண்பர் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அதை மட்டுமா சொல்லியிருக்கிறார்? நான் உயிராக நேசிக்கின்ற என் தலைவரை பற்றியுமே அவர் வாய் தவறி பேசினாரோ அல்லது தெரிந்து பேசினாரோ பேசியிருக்கிறார். உலகமே வியக்கின்ற மாபெரும் புலனாய்வு பிரிவின் தலைவன் பொட்டம்மனை குறித்து அவர் பேசிய கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் சென்று வந்த பிறகு சொன்ன பல விடயங்களில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனாலும் கூட அவர் என்னுடைய தலைவன் பிரபாகரன் என்று மூச்சுக்கு முன்னூறு முறை அவர் சொல்லுகின்ற அந்த காரணத்தினால் நான் அவரை விமர்சனம் செய்யாமல் கடந்து செல்கிறேன்.
Okay, thank you, thank you.